பாட்டா அப்படி உயிர் எல்லாருக்குமே அது நல்ல கடவுள் சரி விக்கட்டும் என்ன ப்ரே பண்ணி பின்ன கொண்டு வந்தது எல்லாருக்குமே தன்யவாதா ரொம்ப நன்றி தனி அன்பு தமிழ் ரசிகர்களுக்கு ரொம்ப பாட்டன்னா அப்படி உயிர் நல்லா அது நல்ல கடவுள் சரி விக்கட்டும் என்ன ட்ரை பண்ணி பின்னாடி கொண்டு வந்தது எல்லாருக்குமே தன்யவாதா ரொம்ப நன்றி வணக்கத்தோட நான் கடவுள் எனக்கு எதுக்கு இவ்வளவு நல்ல வாய்ஸ் கொடுத்தாங்க இப்போ நல்லா தெரிஞ்சது கடவுள் இல்லைன்னு ஒண்ணு இல்லை அவரை நம்பினால் கெடுவதில்லை தானோசம் தியவாத நீர்தயுரோக்கியாலும் சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு காவேரி ஹாஸ்பிட்டல் எப்படி சேர்த்து வச்சிருக்கேன் அங்க என்னை என்ன காவேரி ஹோட்டல் என்ன என்னது காவேரி ஓரம் அதை பாட்டு நான் பாடுறேன் இதுதான் பாட்டு இசை அங்க போனா நல்லபடியா எல்லாரும் வெளியே வந்து வந்த டாக்டர்ஸு அங்க சேவை செய்யவங்க எல்லாரும் எல்லோருக்குமே நான் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வாழ்க வாழ்க வணக்கம்